ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் MCPA solution. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, tangedco வெப்சைட்டில், அதாவது TNEB வெப்சைட்டில் புதுசாக எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். இது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா, நம்ம எவ்வளோ டெய்லி பில் யூஸ் பண்ணுறோம், டெய்லி எவ்வளோ பே பண்ணுறோம், அந்த டீட்டெயிலாம் இதிலே பார்த்துக்கலாம், இதிலே பேமெண்ட்டும் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் யூஸ் பண்ணுறோம். இது எப்படி நம்ம புதுசாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம் அந்த வீடியோவில். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட வர பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபை ஆகும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
கூகுளில் போய்ட்டு TNEB அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ண உடனே ஃபஸ்ட்டே ஒரு லிங்க் ஒன்று வரும். அந்த லிங்க் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் இதுக்கு கீழே வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுக்குறேன், அதில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண உடனே நியூ யூசர் கேட்கும். அந்த நியூ யூசர் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் அதாவது கேட்கும். அதை கொடுத்த உடனே existing service consumer number, sorry connection number கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு செலக்ட் கொடுத்துட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரீஜன் நேம் கேட்கும். நீங்கள் எந்த ஏரியாவோ அந்த ஏரியா கொடுத்துக்கோங்க. நான் விழுப்புரம் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு உங்களை கன்சியூமர் நம்பர் கேட்கும். அதாவது இது வித்தவுட் ரீஜன் நம்பரோடு கொடுக்கணும். கொடுத்துட்டு செக் டீட்டெயில் அப்படின்னு கேட்கும். கீழே அந்த டீட்டெயில் கொடுத்துக்கோங்க. கொடுத்த உடனே உங்களோட பேர், அந்த டீட்டெயில், அட்ரஸ் கொஞ்சம் வரும். ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவ்னு இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும் தான் ஓப்பன் பண்ண முடியும். கன்ஃபார்ம் கொடுத்துட்டு உங்கள் ஃபஸ்ட் நேம் என்ன கொடுக்குறீங்களோ கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் நேம் கொடுத்துட்டு லாஸ்ட் நேம் உங்களுக்கு கொடுக்கணும்னா கொடுத்துக்கோங்க. அதாவது இதில் ரெட் கலரில் மென்ஷன் பண்ணிட்டு பார்த்தீங்களா, அது எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். கொடுத்துட்டு உங்கள் கீழே உங்கள் இமெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. நீங்கள் இமெயில் ஐடி கொடுத்தீங்கன்னா டெய்லி உங்களுக்கு வர பில்லு வந்து மெயில் மூலமாகவே வரும். எவ்வளோ யூனிட் யூஸ் பண்ணிக்கிறீங்க, எவ்வளோ உங்களுக்கு பில்லுன்னு உங்களுக்கு இமெயிலே வரும். பாஸ்வேர்டு வந்து கரெக்டாக செட் பண்ணிக்கோங்க. மேலே என்ன பாஸ்வேர்டு கொடுக்குறீங்களோ அதே பாஸ்வேர்டை கீழேயும் கொடுத்துக்கோங்க. அதாவது ரீடைப் பாஸ்வேர்டுக்கு பார்த்தீங்களா, அதுலேயும் அதே பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்துட்டு கீழே உங்கள் டேட் ஆஃப் பர்த் கேட்குது, டேட் ஆஃப் பர்த் கொடுத்துக்கோங்க.
உங்கள் ஜெண்டர் கொடுத்துட்டு மேரேஜ் ஸ்டேட்டஸ் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உங்களோட ஆக்குபேஷன் என்னென்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உங்கள் ரீஜன் அட்ரஸ் கொடுத்துக்கோங்க. அதாவது நீங்கள் ரெசிடென்ஸ் எங்கே குடிக்கிறீங்களோ அதை உங்கள் அட்ரஸ் கொடுத்துக்கோங்க. ஜஸ்ட் இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டி தான். இதெல்லாம் கொடுத்து அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ரெட் கலர் மென்ஷன் பண்ணி பார்த்தீங்களா, அது வந்து நீங்கள் கண்டிப்பாக அதை கொடுத்தே ஆகணும். அப்போ தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் ஆகும். உங்கள் மொபைல் நம்பர் கீழே கொடுத்துக்கோங்க. கொடுத்த உடனே கீழே வந்து கேப்சா கோடு இருக்கும். அந்த கேப்சா கோடை கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துங்க. பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொடுங்க. அதாவது என்னென்னா password should be contain only alpha and numeric. அதாவது ஆல்ஃபா மற்றும் நம்பரில் தான் இருக்கணும். அது வந்து கரெக்டாக பார்த்து கொடுத்துக்கோங்க. அதாவது நான் ஸ்பெஷல் கேரக்டர் ஒன்று போட்டிருப்பேன் ஃபஸ்ட்டு, அதனால தான் அந்த மாதிரி ஆகலை. கரெக்டாக நீங்கள் அதாவது ஏபிசிடி அது மாதிரி லெட்டர்ஸில் வர மாதிரியும் நம்பர்ஸில் வர மாதிரியும் மட்டும் பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் நான் கேப்சா டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிட்டு சப்மிட் கொடுக்குறேன். ஓகே, இப்போ வந்து ஒரு வெரிஃபிகேஷன் மெயில் வரும் ஆக்டிவேஷன் ஆகிறதுக்கு. உங்கள் மெயில் ஐடியில் போய்ட்டு இதை ஆக்டிவேஷன் லாக் ஒரு லிங்க் ஒன்று வரும். அந்த லிங்க்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் இப்போ மெயில் ஓப்பன் பண்ணுறேன். இது ஒரு ஒன்ஸ் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி பில்ஸ் எல்லாமே உங்களுக்கு மெயிலே வந்துடும். இதை வச்சு நீங்கள் ஈஸியாக பார்த்து கரெக்டாக அந்த பில் டேட்டு எக்ஸ்பைரி ஆகிறதுக்குள்ளே கரெக்டாக நீங்கள் இப்போ அந்த டியூ டேட்டு முன்னாடியே நீங்கள் அழகாக பே பண்ணிக்கலாம். அதுக்கு தான் அந்த மெயில் வெரிஃபிகேஷன். பாருங்கள், எனக்கு வந்துடுச்சு. அதை கொடுத்த உடனே கீழே ஒரு லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, ஆக்டிவேட் your account, அது கொடுத்துக்கோங்க. அந்த லிங்க்கு கொடுங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இப்போ கேட்கும். இப்போ நீங்கள் இதில் யூசர் நேமும் உங்கள் பாஸ்வேர்டும் கொடுத்து நீங்கள் டேரெக்டாக உள்ளே போய்க்கலாம்.
அதாவது நீங்கள் யூசர் நேம் வந்து இதுக்கு முன்னாடி இப்போ பார்த்துருப்பீங்க. அந்த யூசர் நேம் வந்து டிஃபால்ட்டாக அதிலே இருக்கும். உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான், அதாவது உங்கள் கன்சியூமர் நம்பர் தான் உங்களோட யூசர் நேம் கொடுத்துட்டு பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு லாகின் பண்ணுங்கள். பாருங்கள், எனக்குள்ளே ஓப்பன் ஆயிடுச்சு. இதை வந்து நீ பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இதில் அந்த குயிக் பே ஆப்ஷன் இருக்குது, பேமெண்ட் டீட்டெயில்ஸ் இருக்குது, இ ரிசிப்ட் இருக்குது. இப்போ பாருங்கள், பில் ஹிஸ்ட்ரியில் நான் போய் பார்க்குறேன். இது நான் எவ்வளோ எவ்வளோ பே பண்ணது அந்த டீட்டெயில் எல்லாம் பார்த்துக்கலாம். எவ்வளோ எவ்வளோ நாள் நான் பே எனக்கு அமௌண்ட் வந்திருக்கு, எவ்வளோ நாள் நான் எக்ஸம்டட் ஆகிருக்கு, அந்த டீட்டெயில் முதற்கொண்டு எல்லாமே இதில் ஷோ ஆகுது பாருங்கள். உங்கள் ப்ரொஃபைலில் போய்ட்டு மறுபடியும் நீங்கள் எடிட் பண்ணி கூட எடிட் பண்ணி மாற்றிக்கலாம். இதில் கீழே யூசர் நேம் கேட்கு பார்த்தீங்களா, அது மட்டும் மாற்ற முடியாது. மீதி எல்லாமே நீங்கள் சேஞ்ச் பண்ணி மாற்றிக்கலாம். புதுசாக உங்களுக்கு ஏதாவது அக்கௌண்ட் வேணால் கூட ஆட் பண்ணிக்கலாம். அக்கௌண்ட் சம்மரி நான் ஓப்பன் பண்ணுறேன். அது மாதிரி அதுலேயும் ஓப்பன் பண்ணி பார்த்து நீங்கள் எவ்வளோ எவ்வளோ இது ஆகுதுன்னு உங்களுக்கு அந்த ரேஷியோ முதற்கொண்டு எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். நீங்கள் அட்வான்ஸாக பே பண்ணால் கூட அட்வான்ஸாக பே பண்ணி வச்சுருக்கலாம். அதாவது நீங்கள் லிமிட்டடாக யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அட்வான்ஸாக பே பண்ணி வச்சு பார்த்துக்கலாம். பாருங்கள், இது முழு டீட்டெயிலாக இருக்கிற இது பாருங்கள், டீட்டெயிலாக இருக்குது பாருங்கள். அதாவது உங்களுக்கு ஸ்லாப் ரேட்டு கொடுத்துக்குறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு 100 யூனிட் வரைக்கும் எவ்வளோ அந்த மாதிரி எல்லாமே அழகாக கொடுத்துக்குறாங்க பாருங்கள். 101 யூனிட்லேருந்து 200 யூனிட் வரைக்கும் 1.5 ரூபான்னு கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். அந்த மாதிரி டீட்டெயிலாக நீங்கள் இதிலே செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ரீசெண்டாக இப்போ பண்ணது எல்லாமே இதில் எல்லாம் டீட்டெயில்ஸ் காட்டும் பாருங்கள். உங்கள் ரீடிங் டீட்டெயிலும் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி எவ்வளோ போயிடுச்சு, உங்களுக்கு மந்த் வைஸ் பில்லு எவ்வளோ இருக்குதுன்னு நாங்கள் அந்த இதிலே நீங்கள் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஒவ்வொரு மந்த்தும் நீங்கள் பே பண்ணது, ஃபிக்ஸட் சார்ஜு, அந்த சிசி சார்ஜு எல்லாம் எவ்வளோ வருது இதிலே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எது மூலமாக பே பண்ணீங்களோ அந்த பேமெண்ட் மூலமாக ரிசீவ் பண்ணது எல்லாமே இதிலே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நான் முழுக்க ஆன்லைனில் தான் பண்ணுறது, அதனால் எனக்கு அந்த ரிசிப்ட் நம்பர் காட்டுது. இது மிஸ்லினியஸ் சார்ஜஸ்னு ஒன்று இருக்குது, பில்ஸ் டீட்டெயில்ஸ் ஒன்று இருக்குது, அதுலேயும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழு டீட்டெயில் உங்களுக்கு TNEBயோட நீங்கள் பே பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸு, இப்போ எவ்வளோ ரீடிங் யூஸ் பண்ணிக்கிறீங்க, எவ்வளோ பில்லு நீங்கள் பே பண்ணிக்கிறீங்க, அது முதற்கொண்டு டீட்டெயில்ஸாக TNEBயை பொறுத்த வரைக்கும் ஆல் இன் ஆல் எல்லா விதமே இதிலே நீங்கள் பார்த்து ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணால் கூட நீங்கள் இது மூலமாக கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களோட கம்ப்ளைண்ட் இதில் தெரிவிக்கலாம்.